ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, ஒரு எதிர்பார்ப்புடனே இந்த நாளை துவக்கியிருக்கிறாய். சொல்ல போனால் ஒவ்வொரு நாள் துவக்கத்திலும் இந்த எதிர்பார்ப்பு உனக்கு இருக்கதான் செய்கிறது. நம்பிக்கையுடன் தான் துவங்குகிறாய். ஒவ்வொரு நாள் முடிவிலும் எதுவும் நடக்கவில்லை என்று புலம்புகிறாய். ஆனால் உனக்கு தெரியாது, எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாவற்றையும் நான் நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். அதை உணர்வதற்கு தான் உன்னிடம் பொறுமை இல்லாமல் போனது. ஆனால் இப்போது கூறுகிறேன் கேள். இன்னும் 2 நாட்களில் நல்ல பல மாற்றங்களை நீ உணர்வாய். 2 நாட்களுக்குள் பல முக்கிய திருப்பங்கள் உன் வாழ்வில் நிகழும். அதை நீ உணரவும் செய்வாய். நன்றி அப்பா, நல்லது நடக்க துவங்கிவிட்டது என்று என்னை நாடி வரவும் செய்வாய். இதுவரை நீ கண்ட சோதனைகள் இனி மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். துன்பம் உன்னை சூழும் போது பயப்படாதே. என்னை ஒரு நிமிடம் நினை. பகலவன் கண்ட பனிபோல் துன்பத்திலிருந்து உடனே உன்னை மீட்டெடுப்பேன். எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறானோ அவனை எந்த சூழ்நிலையிலும் நான் பாதுகாப்பேன். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இரு. கவலைகளை எல்லாம் இன்றோடு விட்டுவிடு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரலாம், ஆனால் அவர்கள் அதில் தோற்று போவதில்லை. உன் சோதனைகள் எல்லாம் நேற்றோடு முடிந்துவிட்டது. இன்று மட்டுமல்ல, இனி வரும் ஒவ்வொரு நாளும் நீ வெற்றி காண போகிறாய். இனி நீ தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. இப்போது உன் வாழ்க்கையில் நீ தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை நீயும் அறிந்து கொள். இன்னும் மிக சில நாட்களே, உன் விரல் விட்டு எண்ணும் நாட்களில் அனைத்தும் மாறும். அதை உன் கண் கூடாய் பார்க்கவும் செய்வாய். என் பிள்ளையான நீ கடந்து வந்த கடினமான பாதைகள் உன் நல்ல எதிர்காலத்திற்கு வழிவகுத்து விட்டது. உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறேன். இன்னும் 2 நாட்களில் ஒரு மாற்றம் நிகழப் போகிறது. உனக்கு பிடித்த ஒன்று உன் கையில் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாயிரு. நல்லதுதான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.